Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான அதோட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். சப்பாத்தினாலே நம்ம எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஃபுட் இல்லையா? இந்த சப்பாத்தியை நம்மள சில லேடிஸ் வந்து செய்கிறதே மறந்துட்டாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? நம்ம எவ்வளோ தான் இந்த சப்பாத்தியை செஞ்சாலும் கூட இந்த சப்பாத்தி சாஃப்டாக வராத காரணத்தினால அவங்க மறுபடியும் மறுபடியும் அதை செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே எடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படியான ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இந்த வீடியோட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரை காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அதோட என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்படி நிறைய தடவை இந்த சப்பாத்தியை செஞ்சு ஃபெடப்பாயின லேடிஸில் நானும் ஒரு ஆள் தான். ஏன்னா நம்ம என்ன தான் செஞ்சாலுமே இந்த சப்பாத்தி வந்து சாஃப்டாக வரமாட்டேன்றத ஒரு ரீசன் வந்து எனக்கு கண்டுபிடிக்கவே முடியாமல் இருந்தது. இருந்தாலும் நிறைய லேடிஸ் வந்து இந்த மாதிரி சாஃப்டாக செய்யும்போது ஏன் நம்மளுக்கு செய்ய முடியாதுன்ற ஒரு கொஷின் மார்க் எப்பயுமே என் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு முறையுமே பார்த்தீங்கன்னா வந்து புதிய புதிய மெத்தடில் ட்ரை பண்ணுவேன். பட் எனக்கு ஃபைனலாக சக்ஸஸ் ஆன ஒரு மெத்தட் தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். சிம்பிளான சாஃப்டான இந்த சப்பாத்தி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை மட்டும் வச்சு தான் இந்த சப்பாத்தியை செய்ய போகிறேன். இன்றைக்கி செய்ய போகிற சப்பாத்திக்கு வந்து நான் யூஸ் பண்ண போகிற வந்து 2 cups 2.5 cups மாதிரி ஃப்ளார் சேர்த்துருக்கேன். மைதா இஷ்டம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக ஆட்டா மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஃப்ளாரில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. உங்களுக்கு தேவையான ஃப்ளாரை நீங்கள் ஆட் பண்ணி அதை தாராளமாக செய்யலாம். நான் ஒரு 2.5 cup flour add பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ இதுக்கு ஒரு 1 ஃபுல் டீஸ்பூன் மாதிரி சால்ட்டையும் சேர்த்துக்கொள்வோம். நெக்ஸ்ட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் அதையும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். ஆயில் சேர்த்தது பின்னாடி நான் இதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். டர்மரிக் பவுடரை பொறுத்த வரைக்கும் இது கம்ப்ளீட்டாகவே ஆப்ஷனல் தான். அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி தான் நான் இந்த டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கிற இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஃப்ளாரோட நல்லா கையை விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் நல்லா இந்த ஃப்ளாரோட மிக்ஸ் பண்ண வரக்காட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் இதுக்கு வாட்டர் ஆட் பண்ணணும் இல்லையா? ஸோ நான் வாட்டர் வந்து கொஞ்சம் லுக் வார்ம் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். நம்ம உணவான வாட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி லைட்டாக கொஞ்சம் வார்ம் பண்ணி தான் இந்த வாட்டர் எடுத்திருக்கேன்.
ஸோ இந்த வாட்டரை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இது ஒரு டோவாக மேக் பண்ணிக்கொள்வோம். முக்கியமான விஷயம், வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். அதோட இந்த டோவை வந்து பிகினிங்லேருந்தே கொஞ்சம் சாஃப்டாகவே ஹேண்டில் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த டோ சும்மாவே சாஃப்ட் ஆயிரும். நான் எப்போ என்னுடைய வீடியோவில் ஒரு மென்ஷன் பண்ணுற ஒரு விஷயம் தான், நம்ம பிகினிங்லேருந்தே வந்து எப்பயுமே வந்து டோவை சாஃப்டாக ஹேண்டில் பண்ணோன்னா ரிசல்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பர்ஃபெக்டாகவே தான் இருக்கும். ஸோ தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இது சாஃப்டான பவுலாக நம்ம செஞ்சு எடுத்துருவோம். பட் இந்த டோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கையை விட்டு கொஞ்சம் நேரம் நீட் பண்ணணும்னு இப்போ அவசியம் எதுவும் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் நல்லா எல்லாம் கம்பைன் ஆகி நான் பவுலில் கூட கொஞ்சம் ஸ்டிக் ஆகாமல் பர்ஃபெக்டாக ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வரக்கூடிய மாதிரி இருந்தால் போதும். டோட சாஃப்ட்னஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து மீடியம் சாஃப்ட்னஸாக இருந்தால் போதும். மிச்சம் ஹார்டு இல்லாமல் மிச்சம் சாஃப்ட்டு இல்லாமல் மிடில் மாதிரி இருந்தால் போதும். ஸோ இப்போ என்னோடய டோவை பார்த்தீங்கன்னா வந்து நான் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஜஸ்ட் வந்து ஒரு மிடிலான ஒரு சாஃப்ட்னஸில் தான் இந்த டோவை எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த டோவை வந்து நம்ம நீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கான முக்கியமான ஒரு Tip சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த டிப்பை வந்து நான் இப்போ தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த டோவை வந்து சாஃப்டாக்கிறதுக்காக வேண்டி தான் நான் இந்த ப்ராசஸே பண்ணுறேன். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து வாட்டரை கொஞ்சம் ஒரு 3/4 அளவுக்கு ஃபில் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ண இந்த பவுலில் நம்ம செஞ்சு வச்சுருக்க டோ இருக்குது இல்லையா? ஸோ அதை அப்படியே டிப் பண்ணி அது ஒரு 45 மினிட்ஸ் மாதிரி கவர் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சுடுவோம். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால இந்த டோ வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்ச நேரத்துலேயே நல்லா சாஃப்ட் ஆயிரும். ஸோ அப்போ நம்ம மிச்ச நேரம் வந்து இந்த டோவை நீட் பண்ண வேண்டிய அவசியம் தேவைப்படாது. நான் ஒவ்வொரு முறையும் சப்பாத்தி செய்யும்போது நான் இந்த மாதிரி மெத்தடை தான் யூஸ் பண்ணி செய்வேன். என்னுடைய சப்பாத்தி எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து சாஃப்டாக பர்ஃபெக்டாகவே இருக்கும். அதுவும் வந்து நான் இந்த மெத்தடை ஃபைண்ட் பண்ணதுக்கு பின்னாடி தான், நான் பிகினிங்கை பற்றி பேசலை. இந்த டோவை கம்ப்ளீட்டாக செஞ்சு முடிக்கிறதுக்கு நான் ஒரு 1 கப் மாதிரி வாட்டர் எடுத்திருந்தேன் இல்லையா? ஸோ அதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு தான் நான் வாட்டரே சேர்த்துருந்தேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு எனக்கு வாட்டர் மிஞ்சிருந்தது. அப்போ நான் இந்த டோவை கம்ப்ளீட்டாக செஞ்சு முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தான் எனக்கு ஃபுல்லாகவே வாட்டர் முடிஞ்சிருக்கு. ஒரு ஆஃப்டர் 45 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டோ வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன் நான் பவுல்லேருந்து எடுக்கும் போது. இதை வந்து நம்ம கொஞ்சம் பெரிய ட்ரேசர் இல்லாட்டி நான் இன்னைக்கு சஹன் தான் எடுத்திருக்கேன். அந்த சஹனில் வச்சு தான் ஒரு 2 மினிட்ஸ் மாதிரி இந்த டோவை நல்லா கொஞ்சம் நீட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த டோவை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இப்போ நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நீங்கள் மிச்ச நேரம்லாம் இந்த டோவோட வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் கையை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தீங்கன்னாலே போதும். ஒரு 2 மினிட்ஸ் பிசைஞ்சு எடுத்ததுக்கு பின்னாடி அது கொஞ்சம் ஸ்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் சேர்த்து அதை நல்லா கோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டோவில் எல்லா சைடுமே ஆயில் நல்லா கவர் ஆனதுக்கு பின்னாடி நம்மளுக்கு தேவையான சைஸில் வந்து இந்த பவுல்ஸை வந்து செப்பரேட் பண்ணிக்கொள்வோம்.
உங்களுக்கு டோவை பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். வந்து நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு டோவாக இருக்குது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நீங்களும் சப்பாத்தி செய்யக்கூட இந்த டெக்னிக்கை கட்டாயம் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் சப்பாத்தியும் பர்ஃபெக்டாகவே வந்துடும். ஸோ எனக்கு தேவையான சைஸில் இந்த மாதிரி செப்பரேட் பண்ணிக்கொள்கிறேன். நான் இன்றைக்கி 2.5 கப் ஃப்ளார் தான் எடுத்திருந்தேன் இல்லையா? ஸோ அந்த 2.5 கப் ஃப்ளாரில் பார்த்தீங்கன்னா வந்து நான் எடுக்கக்கூடிய இந்த சைஸ் பவுலில் ஒரு 6 சப்பாத்திஸ் மாதிரி தான் வரும். ஸோ அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கூட்டியாக குறைச்சி உங்களுக்கு தேவையான மாதிரி செஞ்சுக்கோங்க. ஸோ என்னுடைய சப்பாத்தி பவுல்ஸ் எல்லாமே ரெடி ஆகியாச்சு. இன்னுமே லேட் பண்ண வேணாம், நம்ம இதை ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கும் கொஞ்சமாக ஃப்ளார் எடுத்துக்கோங்க. அதில் ஒவ்வொரு நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த பவுலையும் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு தான் நம்ம அதை ரோல் பண்ணவே வேணும். நான் எப்பயும் சொல்கிற ஒரே விஷயம் தான் வந்து நம்ம ரோல் பண்ணும்போது ஆயில் மட்டும் சேர்க்காம எப்பயுமே ஃப்ளார் சேர்த்தே நீங்கள் ரோல் பண்ணிக்கோங்க. நான் பர்ஃபெக்டாக நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்து ரோல் பண்ணுறதுக்கு இன்னுமே பர்ஃபெக்ட் இல்லை, பட் இன்னுமே வந்து முயற்சியை கைவிடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால வந்து இன்னுமே ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ ஒன் டே வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து ஒரு ரெசிபி வந்து உங்களுக்கு நான் கட்டாயம் ரோல் பண்ணி காட்டுவேன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கேன். ஸோ சப்பாத்தியோட திக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து சப்பாத்தியோட திக்னஸ் வந்து நம்ம ரெகுலராக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்னஸ் இல்லையா? ஸோ நல்லா தின்னாக நல்லா ஃப்ளட்டாக வந்து ரோல் பண்ணிக்கோங்க. எல்லா சைடுமே ஈவனான திக்னஸில் இருக்க மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி எல்லாம் ரோல் பண்ணும் போதே நம்ம தாவாவை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. தாவா வந்து நார்மலான ஹீட்டில் இருந்தால் உங்கள் சப்பாத்தி வந்து ஃப்ளட்டாக தான் இருக்கும். ஸோ தாவா நல்லாவே ஹீட்டாக இருக்கணும். ஃப்ளேமை கூட பார்த்தீங்கன்னா வந்து மீடியமுக்கும் ஹைக்கும் மிடில் இருக்க மாதிரி ஃப்ளேமை வச்சுக்கோங்க. தாவா நல்லா ஹீட் பண்ணதுக்கு பின்னாடி நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் சப்பாத்தியை நான் தாவாவில் போட்டிருக்கேன் இல்லையா? நான் போட்ட உடனே அதில் பார்த்தீங்கன்னா வந்து குட்டி குட்டியாக பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆயிரும் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து தாவா நல்லா ஹீட்டாக இருக்கணும். அதே டைமில் நம்ம டோ வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இந்த மாதிரி அந்த பபுள்ஸும் வர ஸ்டார்ட் ஆகும். ஸோ நம்ம போட்டோடனே சப்பாத்தியோட கலர் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆனதுக்கு பின்னாடி இந்த மாதிரி அடிக்கு ஒரு முறை நம்ம திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். இப்படி அடிக்கு ஒரு முறை நம்ம சப்பாத்தியை திருப்பி போடும்போது பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஏர் ஃபில் ஆகி நல்லா poori மாதிரி நம்ம சப்பாத்தி நல்லா வந்துடும். ஸோ இந்த டைமில் இந்த சப்பாத்தியை ட்ரை ஆக விடாமல் நம்ம ஆயில் கொஞ்சம் மேலால் ப்ரஷ் பண்ணிக்கொள்வோம். ரெண்டு சைடுமே வந்து ப்ரஷ் பண்ணணும்.
நான் முன்னாடியெல்லாம் வந்து இந்த சப்பாத்தி செய்யும்போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தாவால போடும் போதே வந்து எனக்கு விளங்கிரும், இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குமா இல்லாட்டி இது சக்ஸஸ் இல்லையான்றது வந்து நம்ம தவால போடும் போதே விளங்கிரும். ஏன்னா வந்து அது இந்த மாதிரி பபிள்ஸோ இல்லாட்டி இந்த மாதிரி ஏர் ஃபில் ஆகி எப்பயுமே வராது, ஃப்ளட்டாக தான் எப்பயுமே நம்ம சப்பாத்தி இருக்கும். ஸோ அந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து அது செய்யும் போதே ஃபெடப்பே ஆயிரும். பட் இந்த டெக்னிக்கை கண்டுபிடிச்சதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒவ்வொரு முறை சப்பாத்தி செய்யும் போது நல்லா என்ஜாய் பண்ணி செய்வேன். ஏன்னா இப்படி நல்ல ஏர் ஃபில் ஆகி பபிள்ஸ் வர டைமில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஒரு சாட்டிஸ் ஒன்று கிடைக்கும். நம்மளே இதை செய்கிறோமேன்ற ஒரு பெரிய ஒரு சாட்டிஸ் ஒன்று கிடைக்கும். ஸோ இப்போ என்னோடய சப்பாத்தியை பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கறது நல்ல poori மாதிரி வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே குக்காகி இருக்கிறதுனால இந்த டைமில் நான் இதை பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிடுறேன். நீங்கள் சப்பாத்தியை பேன்லேருந்து ரிமூவ் பண்ணதுக்கு பின்னாடி ஒன்று ஹாட் பாக்ஸில் போடுங்க. அப்படி இல்லாமல் ஒரு க்ளோத் இருந்தால் அதை கவர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நேரம் போனாலும் கூட இந்த சப்பாத்தி வந்து ஹார்டாகாமல் சாஃப்டாகவே இருக்கும். ஸோ செகண்ட் டைமும் என்னுடைய சப்பாத்தியை வந்து உங்களுக்கு போட்டே காட்டிடுறேன். இந்த மாதிரி ஒரு சைட் ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகி வர டைமில் நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். சப்பாத்தி கம்ப்ளீட்டாகவே செஞ்சு முடிக்க வர காட்டியும் ஃப்ளேமை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து மீடியமும் இல்லாமல் ஹைக்கும் இல்லாமல் அதுக்கு மிடில் மாதிரி ஃப்ளேமை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ளிப் பண்ணும்போது நல்லா ஏர் ஃபில் ஆகி நல்லா பார்க்கறது poori மாதிரியே வந்துடும். ஸோ இந்த டைமில் மறுபடியும் வந்து கொஞ்சம் ஆயில் வந்து மேலால் ப்ரஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைடுமே குக்காக விட்டுட்டு இந்த பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிடுவோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு பூரியை வந்து குயிக்காக உங்களுக்கு செஞ்சு காட்டிடுறேன். இன்னைக்கு ஃப்ளாரு கொஞ்சமாக டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணியிருந்ததுனால தான் என்னுடைய சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் லைட்டான ஒரு எல்லோ கலருக்கு இருக்குது. இல்லைன்னா எனக்கு இந்த ஒயிட் கலர் சப்பாத்தி இருக்கிறத பார்க்க எனக்கு எல்லோ கலருக்கும் பிடிக்குன்றதுனால தான் கொஞ்சம் எல்லோ பவுடர் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி டர்மரிக் பவுடர் மட்டும் இல்லாமல் நம்ம சில்லி பவுடரும் கொஞ்சம் ஆட் பண்ணி செஞ்சோன்னா நம்மளுக்கு மசாலா சப்பாத்தியை ஒரே டைம்லேயே ரெடி பண்ணிடலாம். பட் இன்றைக்கி வந்து நான் masala chappathi எதுவும் செய்ய போகிறதில்ல, ஜஸ்ட்டு கிளாசிக்கான ஒரு சப்பாத்தி தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிட விருப்பமானாக்கள் கொஞ்சம் நீங்கள் சில்லி பவுடர் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா இன்னுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஸோ என்னுடைய லாஸ்ட் சப்பாத்தியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதுவுமே வந்து ரெண்டு சைடுமே குக் ஆனதுக்கு பின்னாடி அதையும் நான் பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிடுறேன். இன்றைக்கி இந்த சப்பாத்தி டின்னருக்கு தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து 5 o'clock தான். பட் ஏர்லியாகவே வந்து செஞ்சு ஒரு ஹாட் பாட்டில் போட்டேன்னா எனக்கு ஒரு 8 o'clock ஆகினாலும் இது அப்படியே சாஃப்ட்டு அந்த மாதிரியே இருக்கும். ஸோ அது கவலை இல்லாமல் நம்ம கொஞ்சம் ஏர்லியாக வேலையை முடிச்சிட்டோம்னா அந்த டைமும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் இல்லையா? சப்பாத்தி கறியாக வந்து ஃபிஷ் கறி தான் செஞ்சுருந்தேன். அதோடய நான் லஞ்சுக்கு நான் குக் பண்ண டால் கறியும் வேறையாக இருக்குது. பட் அது வீடியோவில் நான் காட்டலை. பட் டால் கறி, ஃபிஷ் கறி அண்ட் சப்பாத்தி இது மூணுமே வந்து நல்ல கம்பினேஷன் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சாஃப்டான சப்பாத்தி இந்த மாதிரி கறியோடு சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலாக இருக்கும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த டிப்பை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் கட்டாயம் ஒரு ஒன் டைமாவது இந்த சப்பாத்தி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் ப்ராப்ளமும் கம்ப்ளீட்டாகவே சால்வ் ஆகி உங்களுக்கு சாஃப்டான சப்பாத்தி வந்து செஞ்ச ஒரு திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங்கும் கிடைக்கும். ஏன்னா இது எல்லாமே என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். சப்பாத்தியை பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. பட் இதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் மாதிரி விளங்கும்னு நினைக்கிறேன். இது கம்ப்ளீட்டாகவே திக்னஸ் இல்லை, அது நல்ல ஏர் ஃபில்லாக இருந்ததுனால இப்போ வந்து ஃப்ளப்பாக இருக்குது இல்லையா? ஸோ அதனால தான் உங்களுக்கு திக்னஸாக விளங்குது. பட் நல்ல ஏர் ஃபில்லாக இருந்ததுனால சும்மா அந்த லேயர் மாதிரியும் அதே மாதிரி நல்ல சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ கட்டாயம் சப்பாத்தியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. See you soon.